ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாடி மெஷர்மெண்ட்டில் 38 சைஸ் அளவுள்ள cross cutting, lining blouse cutting வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய டிப்ஸ் வந்து இதில் இருக்குது. இப்போ blouse கட்டிங் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சாரி blouse. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு ஸ்லீவுக்குலாம் ஜாயிண்ட் இல்லாமல் தைக்கணும். அப்போ கிளாத் நீங்கள் எப்படி மடிக்கணும் அப்படின்னா, வழக்கமாக நம்ம எப்படி மடிப்போம்னா இந்த மாதிரி மடிச்சுக்குவோம். அதாவது இப்படி தான் இருக்கும், இப்படி தான் நம்ம வந்து போடுவோம். இது வந்து நமக்கு அகலம் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி குறுக்க வந்து மடிச்சுக்கிறேன். இப்போ துணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் அகலமாக வந்து கிடைக்கும். எனக்கு வந்து 1 மீட்டர் லைனிங் கிளாத் இருக்குது. இது காட்டன் மிக்ஸ்டு, அதனால் வாஷ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி மடிக்கும்போது துணியை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா அகலமாக வந்து கிடைக்கும். ஸ்லீவுக்கெல்லாம் வந்து ஜாயிண்ட் போட தேவையில்லாமல் நம்ம அப்படியே வந்து ஈஸியாக கட் பண்ணிக்க முடியும். இப்போ எனக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கரப்பகுதி தான் வந்து இருக்குது. என் பக்கம் ஃபோல்டிங் இருக்குது. எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் சைடு வந்து வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது நமக்கு வந்து பேக் ஹைட் அப்படின்றது 14.5 வந்து எடுத்திருக்கேன். ஷோல்டர் தையலோட சேர்த்துனா 15. டேப்பை நேராக வச்சுட்டு 15 கிட்ட மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் உயரம் அப்படின்றது 6, பேக் நெக் அப்படின்றது 9. இது இந்த சைடு கிட்டவும் வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. 9 கிட்டையும் 15 கிட்டையும். இங்கே ஒரு லைன் போட்டுக்கலாம். இது வந்து ஆம்ஹோல் உயரம், செஸ்ட் ரவுண்ட் எடுக்கக்கூடிய இடம். இது வந்து பேக் நெக்கு மார்க் பண்ணக்கூடிய இடம். நெக் ரவுண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த blouse க்கு வந்து 3 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் அகலமாக நெக்கு வேணும் அப்படின்றனால 3 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 ப்ளஸ் 3/4 இன்ச் சேர்த்து 3.25 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே என்ன அளவு இருக்கோ, இது வந்து எனக்கு 6.25 இருக்குது, அதை அப்படியே இந்த சைடு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே வச்ச நெக் ரவுண்டை இங்கே அப்படியே 3 இன்ச் வந்து வச்சுக்கலாம். அடுத்தது செஸ்ட் ரவுண்ட் வந்து இதில் தான் மார்க் பண்ண போகிறோம். செஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 38 வகுத்தல் 4 போட்டால் 9.5 இன்ச் வரும். ப்ளஸ் 1 இன்ச் ஃபார்முலா சேர்த்துனா 10.5 இன்ச் வந்து வேணும். இந்த ஃபோல்டிங்லேருந்து 10.5 இன்ச் வச்சு இங்கே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1.5 இன்ச். அதே மாதிரி கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா 10.5, அதுக்கப்புறம் வந்து ஒரு 1.5 இன்ச். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லைன் போட்டுக்குங்க. blouse கட்டிங் பண்ணுற டைமிங் வந்து கம்மியாகும். அடுத்தது ஷோல்டரில் ஒரு 1/2 இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டு ஆம்ஹோல் ஸ்கேல் வந்து வச்சுக்கலாம்.
அடுத்தது பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் நெக் தான், அதனால அப்படியே நல்லா ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஆர்ம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது 8.5 இன்ச் வந்து வேணும். எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துக்கலாம். நமக்கு வந்து 8.75 இன்ச் வந்து இருக்குது. மறுபடியும் இன்னொரு டைம் உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் நீங்கள் எதை அதிகமாக வந்து செக் பண்ணணும்னு கேட்டால் ஆர்ம்ஹோல் ரவுண்டு தான் ரொம்ப மெயினான விஷயம். ஏன்னா இதை செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கையில் சுருக்கம் வர்றது, ஆர்ம்ஹோல் கிட்ட ஸ்லீவ் கிட்டவும் சரி, அல்லது முன்பக்கம் உங்களுக்கு கை கிட்ட ஆர்ம்ஹோல் கிட்டவும் சரி சுருக்கம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னா ஆர்ம்ஹோல் ரவுண்டை இந்த மாதிரி ஒரு டைமுக்கு 2-3 டைம் வந்து செக் பண்ணி பாருங்க. எனக்கு எப்படி செக் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச் வந்து அதிகமாக வந்து இருக்கு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே ஒரு 1/4 இன்ச்சை மைனஸ் பண்ணிக்கிறேன் ஷோல்டர் கிட்ட. இதுக்கும் கீழே 1/2 இன்ச் இறக்கி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆர்ம்ஹோல் ரவுண்ட் 8.5 இன்ச் வந்து வருதா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச் வந்து வருது. இது மாதிரி நீங்கள் ஒரு டைமுக்கு 2 டைம் வந்து ஆர்ம்ஹோல் வளைவை செக் பண்ணும்போது தான் உங்களுக்கு சரியான ஆர்ம்ஹோல் வளைவு வந்து கிடைக்கும். 1/4 இன்ச் தான் அப்படின்றனால இந்த வளைவை கூட மேலே ஏற்றி போடலாம். அப்படி இல்லைன்னா ஷோல்டரில் 1/4 இன்ச்சை வந்து கிராஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச் வரும்போது வந்து பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து 1/2 இன்ச் வித்தியாசம் வந்து வருது அப்படின்னா அப்போ இந்த ஆர்ம்ஹோல் உயரம் 6 இன்ச் எடுத்திருக்கோம்ல, அதை வந்து 5.5 இன்ச்சாக வந்து மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸில் எதை மெயினாக செக் பண்ணணும் அப்படின்னா ஆர்ம்ஹோல் வளைவை தான் ரொம்ப மெயினாக வந்து செக் பண்ணணும். இப்போ நமக்கு எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. அடுத்தது இடுப்பு சுற்றளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு 34 34 வகுத்தல் 4 போட்டால் 8.5 இன்ச் வந்து வருது. நம்ம அது கூட வந்து 1/2 இன்ச் அதிகமாக வந்து பேக் சைடுக்கு வந்து சேர்த்துக்கணும். அப்போ 9. அது கூட டாட் 1 இன்ச் சேர்த்துனா 10 இன்ச் வந்து இருக்கு. பேக் சைடு டாட் பிடிப்போம்ல, அதோட சேர்த்துனா 10 இன்ச்சு, அதுக்கப்புறம் 1.5 இன்ச். இப்போ இந்த 10 இன்ச்சில் இருந்து டேப்பர் ரெண்டாக மடிச்சுட்டு சென்டர் மார்க் பண்ணிட்டு இந்த சைடில் ஒரு 1/2 இன்ச் எடுத்துக்குங்க, இந்த சைடு ஒரு 1/2 இன்ச் எடுத்துக்குங்க. டாட்டுடைய உயரம் அப்படின்றது கண்டிப்பாக 4 இன்ச் இருக்கணும். ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே நீங்கள் வந்து 4 இன்ச் தாராளமாக வந்து வச்சுக்கலாம். இதுதான் நமக்கு டாட்டு. இந்த டாட் வந்து உங்களுக்கு அடுத்த சைடு வந்து வேணும் அப்படின்னா இதை ஒரு ப்ளஸ் மாதிரி ஸ்கேல்லையே சும்மா அப்படி கீறி விட்டீங்கன்னா போதும், எந்த இடம் அப்படின்றது உங்களுக்கு அந்த சைடு திருப்பும் போது தெரியும். இப்போ எல்லா அளவும் மார்க் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு கிராஸ் லைன் வந்து போட்டுக்கலாம். இந்த கிராஸ் பண்ணுறதை வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்குவோம். இப்போ கட் பண்ண மாட்டோம், பட்டியெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து 1/4 இன்ச் வந்து கிராஸ் பண்ணி கட் பண்ணுங்க.
இப்போ இதை வந்து நேராகவே கட் பண்ணிக்கலாம். கிராஸ் வந்து இப்போ எடுக்கக்கூடாது. முன்பக்கம் ஒரு 1/4 இன்ச் தள்ளி சிசர் கட் போடுங்க. இது எதுக்காக 1/4 இன்ச் தள்ளி சிசர் கட் வந்து போடுறோம்னா, இந்த பகுதியை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கைப்பட கைப்பட பார்த்தீங்கன்னா இது இழுத்து எக்ஸ்பெண்ட் ஆயிரும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், இங்கே வரக்கூடிய ஆம்ஹோல் ரவுண்டு 8 அப்படின்றது ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச் முன்னாடி வந்து வந்துடும். அதுக்காக தான் முன்னாடி தள்ளி சிசர் கட் வந்து போடுங்கன்னு சொல்றது. இந்த துணி வந்து இந்த வளைவு வந்து இழுத்து வர்றதுனால தான் சிசர் கட் வந்து முன்னாடி போடுறோம். ஒரு சிலருக்கு நம்ம மார்க் பண்ண நேர் ஏன் வந்து வரல அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஸ்லீவ் இதில் அட்டாச் பண்ணுறதுக்குள்ள இந்த துணி கைப்பட கைப்பட இந்த வளைவு வந்து இழுத்து அரை இன்ச் கண்டிப்பாக அதிகமாக வந்து வரும். அதனால தான் நம்ம இங்கே வந்து இன்ட்டு வந்து போட்டுக்கலாம், சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம்.